KSP paints, KSP tiles, KSP hardwares வழங்கும் ஆடித்தபசு சிறப்பு நிகழ்ச்சியில் நம்ம பொருட்காட்சி திடலில் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபேமிலியோட வந்து நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுற காட்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுக்கே அவங்கள பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. வணக்கம், உங்கள் பேர் என்ன?
மல்லிகா.
பேர் என்ன? ஒர்க் பண்ணுறீங்க?
நாங்கள் ஃபினான்ஸ்
எப்படி போய்கிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு சார்.
உங்கள் பேருங்க?
பிரியா.
என்ன ஒரு வேலை பார்க்குறீங்க?
ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன்.
வாழ்க்கை எப்படி, லைஃப் எப்படி போய்கிட்டு இருக்கு?
அமோகமாக போகுது.
ஓ சூப்பர். இந்த மாதிரி பொருட்காட்சி திடல் வந்தோடனே எல்லாருமே சந்தோஷமா இருக்கும். உங்களை பார்த்தோன்னே நீங்கள் ஹாப்பியாக இருக்கேன்னு தெரியுது. உங்கள் சந்தோஷம் எந்த அளவுக்கு இருக்கு?
ரொம்ப அதாவது பிள்ளைங்களோட நல்லா குடும்பத்தோட வந்து என்ஜாய் பண்ண மாதிரி நல்லா ஹாப்பியாக இருக்குது. நல்லா சுத்த கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து என்ஜாய் பண்ண மாதிரி நல்லா இருக்குது.
உங்களுக்கு இங்கே இந்த அதாவது பொருட்காட்சி திடலுக்கு வந்தாலே வருஷத்தில் ஒரு வாரம் எல்லாருமே இங்கே வந்தாலே சந்தோஷம் என்ஜாய் பண்ண தான் வராங்க. உங்களுடைய சந்தோஷம் எந்த அளவுக்கு இருக்கு?
சின்ன பிள்ளைங்களை கூட்டு வர்றோம். எல்லாம் ஒர்க்கு ஒர்க்குன்னு அந்த மைண்ட் ப்ரெஷரில் இருக்காங்க. என்னைக்கா ஒரு நாள் வந்து நல்லா ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு நல்லா இருக்கு. ஆமாம், ஹாப்பியாக இருக்கு.
பார்த்தீங்கன்னா அவங்க பேசும்போதே தெரியுதுங்க, உண்மையிலே அவ்வளோ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு கேஎஸ்பி பெயிண்ட்ஸ் வழங்கும் ஒரு ஸ்மால் கிஃப்ட். இவங்களுக்கான ஒரு அருமையான சாங்கை இப்போ நம்ம பார்க்கலாம்.